திருவள்ளூர் மாவட்டம் சோழபுரம் பகுதியில் நெடுஞ்சாலையில் எந்த விதமான அரசாங்க பதிவு எண்கள் இல்லாமல் இயங்கும் மதுபான கடை. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் நெடுஞ்சாலையில் கடந்த 2 ஆண்டுகளாக மதுபான கடை செயல்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அந்த பகுதியில் 2 பள்ளிக்கூடங்கள் உள்ளன மற்றும் 4 வங்கிகள் உள்ளன. பொதுமக்கள் அதிகமாக புழங்கும் பகுதியான சோழவரம் நெடுஞ்சாலையில் மதுபானம் குடிக்க வரும் நபர்கள் பள்ளிக்கு செல்லும் சிறுவர்களுக்கு இடையூறு செய்வதாக பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா சொந்தங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் பொதுமக்களும் இணைந்து கோஷங்கள் எழுப்பி மதுபான கடையை மூடுவதற்கு முழு மூச்சுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புலிப்பிலே என்ன தெரியுமா அக்யூஸ் பண்ணியிருக்கோம்? இது ஒரு போலி டாஸ்மார்க்னு அக்யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் கிராம சபையில் போட்டு உங்களுக்கு தீர்மானம் அனுப்பிச்சாலும் நிறைவேற்ற மாட்டீங்க. மக்கள் இறங்கினாலும் இதை நடத்துகிறவனை கூப்பிட்டு போலீஸ் ஒப்படை கொடுத்து உங்க வேலை சார். தப்பான ஒரு கடையை நடத்துகிறான். ஏன்னா இங்கே இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஒரு நம்பர், 10க்குள்ள ஒரு நம்பர் சொன்னீங்களே சார், 9075, 97, 9075. சார், இந்த 9075 போர்டு ஏன் சார் இங்க இல்லை?
இவ்வளவு மெயின்ல வைப்பாங்களா?
சார், சார், இது ஒயின் ஷாப்பே கிடையாது சார்.
இல்ல இல்ல இல்ல, மெயின் ரோடு என்ஹெச்ல இருக்கவே கூடாது கடை.
ஒயின் ஷாப்னு ரெகக்னைஸ் பண்ணல சார். கள்ளச்சாராயம் விற்கிற ஒரு கடை. இந்த கள்ளச்சாராயம் விற்கிற கடைக்கு சீஸ் பண்றதுக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு உரிமை உண்டு. இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து இது மாதிரி நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் இங்கிருந்து களைய மாட்டோம் சார். அதுக்கான அடையாளமா நாங்கள் அங்கிருந்து போராட்டம் பண்ணா மட்டும்தான் அது மேலே செல்லுமே. நான் இங்கிருந்து பண்ணேன்னா இந்த கடைக்கு நான் பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ப என்னுடைய இந்த கூட்டங்களுடைய குரல் என்ன வருது? இந்த கூட்டங்கள் எதுக்காக நிக்குது? அதுங்க பிள்ளைங்க கிடக்கூடாது, அதோடைய வம்ச வாரிசு கிடக்கூடாது சார்.
கெடுக்காதே, கெடுக்காதே.
கெடுக்காதே, கெடுக்காதே. கடையை மூடுவோம், மூடுவோம், மூடுவோம். கடையை மூடுவோம்.